ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஈஸியான முறையில் இறால் கிரேவி செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் வெங்காயம் ஆட் பண்ணிங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டும் நல்லா வதங்கினா தான் இறால் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் ஆட் பண்ண பிறகு அது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இறால் ஆட் பண்ணிக்கோங்க. இறால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. ஒரு கொதி வந்த பிறகு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான இறால் கிரேவி ரெடி. நம்ம சேனலில் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.